தேர்தல் ஆணையத்தினுடைய பார்வை என்பது ஒரு கண்ணிலே வெண்ணையும் ஒரு கண்ணிலே சுண்ணாம்பும் வைத்துக் கொண்டு பார்ப்பதை போல ஒரு பார்வையை தேர்தல் ஆணையம் கொண்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியா? இல்லை. விடுதலை சிறுத்தைகளினுடைய பிரச்சனையும் மதிமுகவினுடைய பிரச்சனையும் நாம் தமிழர் கட்சிக்கு பொருந்தாது. பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்தால் இலகுவாக அவர்களுக்கு சின்னம் கிடைக்கும். அவர்கள் கட்சிகளுக்கான சின்னத்தை ஒதுக்கி விடுவார்கள். இந்த சின்னத்தினுடைய விவகாரத்தில் இப்போது தேர்தல் ஆணையம் அம்பலப்பட்டு போயிருக்கிறது. தேர்தல் ஆணையம் நடுநிலைமையோடு நடைபெறுகிறதா? தேர்தல் ஆணையம் நடுநிலைமையோடு நடைபெறுகிறதாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறதா? இந்த சம்பவத்தின் மூலமாக அங்கீகரிக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களாக 4 பேர் இருக்கிறார்களே, அங்கீகரிக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக ஒருவர் இருக்கிறாரே, அதையே நீங்கள் கணக்கில் கொள்ளவில்லை. ஜனநாயகத்துக்கு எதிராக யார் செயல்பட்டாலும் அவர்களுக்கு எதிராக நின்று களமாடுவது ஜனநாயகத்தை பாதுகாப்பதுதான் பிரதானமான நோக்கம். modi இந்த இந்தியாவை மட்டும் சிதைக்கவில்லை, இந்தியாவினுடைய நம்பகத்தன்மைக்குரிய அட்டானமஸ் பாடி என்று சொல்லப்பட்ட அந்த தன்னாட்சி அமைப்பு எல்லாவற்றையும் சிதைத்திருக்கிறார்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
OH Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம். சார் தேர்தல் ஆணையம் ஒருதலை பட்சமாக செயல்படுது, சின்னங்களை ஒதுக்கிடுறதுல உண்மையாகவே தேர்தல் ஆணையம் தன்னுடைய விதிமுறைகளை பின்பற்றி சின்னங்களை ஒதுக்குறாங்களா அல்லது உள்ள வேறு எதுவும் அரசியல் இருக்கா சார்?
வணக்கம். தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரையிலே modi அரசினுடைய கைப்பாவையாக செயல்படுகிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு நீண்ட நெடுகாலமாகவே இருந்து வருகிறது. அதிலும் குறிப்பாக இப்போது அவசர கதியிலே ஒரு ராஜினாமாவை செய்துவிட்டு 2 மணி நேரத்தில் அதை திரௌபதி முர்மு அம்மையார் அவர்கள் இந்த தேர்தல் ஆணையருடைய ராஜினாமாவை ஏற்றுக்கொண்ட போது இதிலே வலுவான சந்தேகங்கள் நாட்டு மக்களுக்கு எழுந்திருக்கிறது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. அதற்கு முன்பாக இவர்கள் கொண்டு வந்த தேர்தல் ஆணையர் நியமனத்தின் மீதான சட்ட திருத்தம், அதன் பிறகு ஒரு அரசு பணியிலே, ஒன்றிய அரசினுடைய அரசு பணியிலே இருக்கக்கூடிய ஒரு IAS அதிகாரியை உடனடியாக VRS வாங்க செய்து அடுத்த 24 மணி நேரத்தில் அவரை தேர்தல் ஆணையராக நியமித்து, 24 மணி நேரத்தில் அவர் தேர்தல் ஆணையராக நியமித்தது செல்லாது என்று நீதிமன்றங்களுக்கு சிலர் செல்வதற்கு முன்பாகவே அவருக்கு பதவி பிரமாணத்தை செய்து வைத்தார்கள். இப்படி எல்லா வேலைகளையும் தேர்தல் ஆணையத்தில் நிதானமாக அவர்கள் செய்துவிட்டு இந்த தேர்தல் நியாயமாக நடக்கும் என்று மக்கள் நம்புவார்கள் என்று அவர்கள் கருதி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த சின்னத்தினுடைய விவகாரத்தில் இப்போது தேர்தல் ஆணையம் அம்பலப்பட்டு போயிருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து 2 கட்சிகள், ஒன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இன்னொன்று மறுமலர்ச்சி திமுக. இந்த 2 கட்சிகளுக்கும் அவர்கள் சொல்கிற அளவுகோல் மற்ற கட்சிகளுக்கு அப்படி அளவுகோல் வைத்திருக்கிறார்களா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், டிடிவி தினகரனுக்கு குக்கர் சின்னத்தை வழங்கி இருக்கிறார்கள். 2 நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டால் தான் உங்களுக்கு அந்த சின்னம் வழங்கப்படும் என்று சொல்கிறார்கள். ஆனால் தமிழ் மாநில காங்கிரசுக்கு 2 இடங்களில் போட்டியிட்டதற்கான எந்த விதமான வாக்குப்பதிவுகளும் கடந்த காலங்களில் நடைபெறவில்லை. காரணம், கடந்த முறை அவர்கள் தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியிலே ஆட்டோ சின்னத்திலே போட்டியிட்டார்கள். அப்படி தர வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு தார்மீக அடிப்படையில் ஆட்டோ சின்னம் தானே தந்திருக்க வேண்டும். ஆனால் சைக்கிள் சின்னத்தை கொடுக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி 4 சட்டமன்ற உறுப்பினர்களை ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை இதே சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற வைத்து தன்னுடைய அதிகாரத்தை பதிவு செய்திருக்கிறது. ஆனால் அந்த கட்சிக்கு சின்னத்தை தருவதிலே இவர்களுக்கு இடர்பாடு இருக்கிறது என்று சொன்னால், டிடிவி தினகரன் எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களை அந்த குக்கர் சின்னத்திலே போட்டியிட வைத்து வெற்றி பெற வைத்தார்? டிடிவி தினகரன் எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்களை அந்த குக்கர் சின்னத்தில் போட்டியிட வைத்து வெற்றி பெற வைத்தார்? பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்தால் இலகுவாக அவர்களுக்கு சின்னம் கிடைக்கும், அவர்கள் கட்சிகளுக்கான சின்னத்தை ஒதுக்கி விடுவார்கள். பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிர் முகாமிலே இருந்து கூட்டணியிலே இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த சின்னத்தை ஒதுக்குவதில் பாரபட்சமான நடவடிக்கை காட்டப்படும் என்று சொன்னால் தேர்தல் ஆணையம் ஒருதலை பட்சமாகத்தான் செயல்படுகிறது என்கிற முடிவுக்கு மக்கள் வந்து விடுவார்களா இல்லையா? இவர்களுடைய அளவுகோலே முதலில் தவறாக இருக்கிறது. 6% வாக்கு வங்கி என்று வைத்திருக்கிறார்கள் ஒரு சினாரியோ. அடுத்த சினாரியோல என்ன சொல்றாங்கன்னா, 2 நாடாளுமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இப்ப இந்த 6% வாக்குகளை ஏற்கனவே போட்டியிட்ட தொகுதிகளோடு கணக்கில் கொண்டு பார்க்கிற பொழுது 2014ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் மறுமலர்ச்சி திமுக பெற்றிருக்கிறது. ஏனென்று சொன்னா நீங்க 40 தொகுதியும் அளவுகோலாக கொண்டு பார்க்கக்கூடாது, எத்தனை இடங்களில் போட்டியிட்டார்கள் என்றுதான் பார்க்க வேண்டும். ஏற்கனவே மேற்கு வங்கத்திலே இதே போன்றதொரு பிரச்சனை திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கு எழுந்த போது இப்படியான தீர்ப்பைத்தான் நீதிபதிகள் அவர்களுக்கு தந்தார்கள். அந்த வழக்கினை ஆஜரான ராம்ஜெத் மலானி அவர்களும் தன்னுடைய வாதத்தில் அதைத்தான் எடுத்து வைத்தார். 40 தொகுதிகள் இருக்கக்கூடும், ஆனால் அந்த கட்சி 8 தொகுதிகளில் போட்டியிடுகிறது என்று சொன்னால் அந்த 8 தொகுதிகளினுடைய வாக்குப்பதிவில் 6% கணக்கில் கொள்ள வேண்டும். மொத்த 40 தொகுதிகளில் இருக்கக்கூடிய வாக்காளர்களில் 6% கணக்கில் கொண்டு பார்த்தால் ஏனைய தொகுதிகளில் அவர்கள் போட்டியிடாமல் போகக்கூடும். அப்படி போட்டியிடாமல் போகிற தொகுதிகளை எப்படி கணக்கில் கொள்ள முடியும் என்கின்ற ராம்ஜெத் மலானியுடைய வாதத்தை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. எனவே நீதிமன்றம் அப்போது சொன்ன செய்தி என்னவென்று சொன்னால், போட்டியிடுகிற இடங்களிலிருந்து 6% வாக்குகளை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் என்று சொல்கிற பொழுது 2014 அந்த கட்சி போட்டியிட்ட இடங்களில் 6% வாக்குகளை பெற்றிருக்கிறது. அப்போ மறுமலர்ச்சி திமுகவுக்கு அந்த சின்னத்தை ஒதுக்குவதில் என்ன பிரச்சனை இருக்கிறது? மாறாக இந்த பக்கம் 6 சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்க வேண்டும் அல்லது 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்க வேண்டும். இப்ப 6 சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வருவோமே, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் 6 சட்டமன்ற உறுப்பினர்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதியினுடைய பிரதிநிதி. அப்ப 6 சட்டமன்ற தொகுதி ஏற்கனவே கிடைத்து விட்டது. இன்னும் கூடுதலாக 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் கடந்த சட்டமன்ற தேர்தலிலே இதே சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர்கள் தானே. சட்டமன்ற தேர்தலை நடத்தியது யார்? அதுவும் தேர்தல் ஆணையம் தானே. சட்டமன்ற தேர்தலில் வாக்குப்பதிவுகள் இதே தேர்தல் ஆணையத்தால் தானே எண்ணி முடிவுகள் அறிவிக்கப்பட்டது. அப்ப ஏன் அந்த 4 தொகுதிகளை நீங்கள் சேர்த்து கொண்டு 10 தொகுதிகளாக கணக்கில் கொண்டு பார்க்க கூடாது என்று ஒரு கேள்வியை நியாயமாக விடுதலை சிறுத்தைகள் எழுப்புகிறார்கள்.
அவங்களுக்கு கடந்த தேர்தலில் வாக்கு சதவீதம் குறைவாக இருந்துச்சு அப்படிங்கிற காரணத்துக்காக மறுத்திருக்கோம்னு சொல்கிறாங்க.
இல்ல, நீங்க 2 அளவுகோலும் வேறுபட்ட அளவுகோல் சார். ஒண்ணு, வாக்கு சதவீதத்தை கணக்கில் கொண்டால் வெற்றி கணக்கில் கொள்ளப்படாது. வெற்றி கணக்கில் கொள்ளப்படுகிற பொழுது வாக்கு சதவீதங்கள் கணக்கில் கொள்ளப்படாது. இதுதான் அளவுகோல் தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரையில. அப்போ அவர்களுக்கு ஏற்கனவே வெற்றி பதிவாகி இருக்கிறது. ஏற்கனவே ரிஜிஸ்டர்டு சட்டமன்ற உறுப்பினர்கள், அங்கீகரிக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களாக 4 பேர் இருக்கிறார்களே, அங்கீகரிக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக ஒருவர் இருக்கிறாரே, அதையே நீங்கள் கணக்கில் கொள்ளவில்லை. அங்கீகாரம் என்பது பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் தான் கொள்ள வேண்டும் என்பது தேர்தல் ஆணையத்தினுடைய விதி. அது இல்லாத பட்சத்தில் தான் இந்த வாக்கு சதவீதத்தை நீங்கள் கணக்கிலே கொள்ள வேண்டும். ஆனால் ரெண்டையும் ஒரு சேர அளவுகோலில் எடுத்துக்கொண்டு வேறு 2 கட்சிகளுக்கு அந்த அளவுகோலே இல்லாமல் அந்த சின்னத்தை ஒதுக்குவதும், எதிர்முகாமில் இருக்கிற 2 கட்சிகளுக்கு அந்த அளவுகோலில் வேறு வேறு விதமான காரணங்களை காட்டி அதை ஒத்தி வைப்பதும் என்பது எந்த மாதிரியான அணுகுமுறை என்பதை நாட்டு மக்கள் உதாரணத்திற்கு கவனமாக பார்த்து கொண்டே இருக்கிறார்களா இல்லையா? இதுல கூடுதலான செய்தி என்னவென்று சொன்னா, இந்த தேர்தல் ஆணையர் நியமனத்தின் போது மல்லிகார்ஜுன கார்கே தான் சொன்னார், சுயசார்பற்ற அமைப்புகளை நாம் காப்பாற்ற தவறிவிட்டால் ஜனநாயகத்தை படுகொலியிலே தள்ளி விடுவார்கள் ஆட்சியாளர்கள் என்று அவர் சொன்னார். அதுதானே இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தேர்தல் ஆணையம் நடுநிலைமையோடு நடைபெறுகிறதா? தேர்தல் ஆணையம் நடுநிலைமையோடு நடைபெறுகிறதாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறதா இந்த சம்பவத்தின் மூலமாக? எதற்காக தேர்தல் ஆணையம் இவ்வளவு நெருக்கடியான நேரத்தில், தேர்தல் பணிகள் தலைக்கு மேல் இருக்கிற நேரத்தில் இந்த சின்னம் ஒதுக்குவதில் பாரபட்சமான நடவடிக்கை, அதுவும் ஒரு மாநிலத்திலே இப்படி ஒரு பிரச்சனையை இவர்கள் கையாளுகிறார்களே, இவர்கள் எப்படி சுதந்திர அமைப்பாக செயல்படுவார்கள்? இவர்களால் நியாயமாக எப்படி தேர்தலை நடத்திட முடியும் என்கிற கேள்வி இப்போது நாடு முழுவதும் எழுந்திருக்கிறது. இந்த அச்சத்தை தீர்க்க வேண்டிய தார்மீக கடமையும் பொறுப்பும் தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கிறதா இல்லையா? ஆனால் தேர்தல் ஆணையம் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல், கிஞ்சித்தும் அதை பற்றி சிந்திக்காமல் நீதிமன்றத்தினுடைய படிகளில் ஏறி கூட தன்னுடைய வியாக்கியானங்களை தான் பேசிக் கொண்டிருக்கிறார்களே தவிர அடுத்த கட்ட நகர்வு என்பது என்ன என்பதை இதுவரை அவர்கள் அறிவிக்கவில்லை. என்னை பொறுத்தவரையிலே தேர்தல் ஆணையம் இந்த 2 கட்சிகளை கடைசி நேரம் வரை நெருக்கடிக்கு உள்ளாக்கி, கடைசி நேரம் வரை அவர்களுக்கு சின்னம் ஒதுக்காமல் இறுதி நேரத்தில் சின்னம் ஒதுக்குவதன் மூலமாக அந்த சின்னத்தை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க முடியாத ஒரு பின்தங்கிய நடவடிக்கையை எடுப்பதற்கான வேலையிலே இவர்கள் திரைமறைவிலே ஈடுபட்டிருக்கிறார்கள் என்கிற ஐயப்பாட்டை நான் உறுதியாக கொண்டிருக்கிறேன். அதன் அடிப்படையில் பார்த்தால் தேர்தல் ஆணையம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அழுத்தத்துக்காக இயங்குகிறது என்பதை தவிர வேறு எந்த விதமான வாய்ப்புகளும் தேர்தல் ஆணையத்தின் மீது நாம் குறை சொல்வதற்கு இல்லை.
கடந்த முறை பாஜக எதிர்க்கட்சியாக இருக்கும்போது பிரதமர் narendra modi அவர்களும் தேர்தல் ஆணையத்தின் மீது இதே குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு. அப்போ வந்து காங்கிரசினுடைய கைப்பாவையாக தேர்தல் ஆணையம் செயல்படுது அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இப்போ congress வந்து பாஜக மேலே அதே குற்றச்சாட்டை முன் வைக்கிறாங்க. இந்த ரெண்டையும் நம்ம எப்படி பொருத்தி பார்க்கறது சார்?
சார், இந்த இண்டிவிஜுவல் பாடின்னு சொல்றாங்கல்ல, அட்டானமஸ் பாடி, அவர்கள் எல்லோருமே ஆட்சியாளர்களுக்கு இணங்காமல் தங்களுடைய நடவடிக்கைகளை முழுமையாக நாட்டு மக்களுக்காக செய்திட வேண்டும் என்பதுதான் அந்த இன்ஸ்டிடியூஷனுடைய அடிப்படை தத்துவங்களாக இருக்க வேண்டும், இருந்திருக்கிறது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தன்னாட்சி அமைப்புகள் என்று நீங்க எதையெல்லாம் கருதிவிட முடியும்? உச்சபட்சமாக தேர்தல் ஆணையம், நீதிமன்றம், சிபிஐ, உளவுத்துறை, இப்படியான அமைப்புகள் எல்லாம் தன்னாட்சி அமைப்புகள் தான். யார் தவறு செய்தாலும் அவர்களின் மீது ஒரே அளவுகோலில் அந்த பார்வையை வைப்பார்கள். யாருக்கு உதவிகள் தேவை என்று சொன்னாலும், வழிகாட்டு நெறிமுறைகள் தேவை என்று சொன்னாலும், யார் தங்களை நாடி வந்தாலும் அவர்களுக்கு உரிய வழிகாட்டு நெறிமுறையை சொல்ல வேண்டிய சுயசார்பற்ற அமைப்புகளாக இவைகள் இருக்க வேண்டும். இது congress கட்சியினுடைய ஆட்சி காலத்தில் வளைக்கப்பட்டிருந்தாலும் அது தவறுதான். congress கடந்த காலத்தில் சிபிஐ தவறாக பயன்படுத்தி இருக்கிறது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கலைஞர் டிவியினுடைய நிர்வாகத்தின் மீது அண்ணா அறிவாலயத்தினுடைய மாடியில் வைத்து அவர்களிடத்திலே நடத்திய அந்த ரைடு, கீழே நடத்திய அந்த கூட்டணியினுடைய பேச்சுவார்த்தை, அதன் மூலமாக பெறப்பட்ட தொகுதி, இவையெல்லாம் கடந்த காலத்தில் விமர்சிக்கப்பட்டது தானே. அப்போதும் நாம் விமர்சித்து பேசி இருக்கிறோமே, அப்போதும் தமிழ்நாடு எதிர்வினை ஆற்றி இருக்கிறதே, congress தன்னுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துகிறது என்று நாம் பேசி இருக்கிறோமா இல்லையா? congress செய்துவிட்டால் அதை எடுத்து தவறு இல்லை என்று சொல்லி புனித நீர் தெளித்து நாம் அவற்றை ஏற்றுக்கொண்டு விட்டோமா? இல்லையே. congress தவறு செய்திருந்தாலும் அது தவறுதான். கடந்த காலத்தில் அதிகாரத்தை பயன்படுத்தி congress இப்படியான தவறுகளை செய்திருந்தால் அதையும் கண்டித்துத்தான் இருக்கிறோம், அதையும் கண்டிக்கத்தான் வேண்டும் என்றும் பேசுகிறோம். ஆனால் இப்படியான நடவடிக்கைகளை congress ஈடுபட்டதா? இந்த தேர்தல் ஆணையர் நியமனம் என்பது எப்படி நடைபெற்றது? நடத்தை விதிகள் அமலுக்கு வந்து விட்டது. இப்போது தேர்தல் ஆணையம் குறித்து நாம் பேசிவிடக் கூடாது என்று சொன்னாலும், கடந்த காலத்தில் தேர்தல் ஆணையம் கடந்து வந்திருக்கிற பாதை சிலவற்றை நாம் மீளாய்வு செய்ய வேண்டியிருக்கிறது. தேர்தல் ஆணையருடைய நியமனத்துக்கு சர்ச் கமிட்டின்னு ஒண்ணு இருக்கிறாங்க, சட்ட அமைச்சர் தலைமையிலாக தேடுகிற குழு. அந்த குழு பரிந்துரைக்கின்ற ஒரு 10 பேர் கொண்ட பட்டியலில் ஒருவரை அல்லது இருவரை தேர்ந்தெடுப்பதற்கு சட்ட திருத்தத்தை நீங்கள் கொண்டு வந்தீர்கள். அந்த சட்ட திருத்தமே சட்டத்துக்கு முரணானது, ஜனநாயகத்துக்கு எதிரானது என்று நாம் பேசி இருக்கிறோம். எதன் அடிப்படையில்? எந்த சார்பும் இல்லாத அரசியல் சார்பற்ற உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அதில் இருக்கக்கூடாது, கேபினெட் அந்தஸ்துள்ள அமைச்சர் தான் அதில் இருக்க வேண்டும் என்று சட்ட திருத்தம். பிரதமருக்கு ஆதரவாக கேபினெட் அமைச்சர் செயல்படுவாரா? பிரதமருக்கு எதிராக கேபினெட் அமைச்சர் செயல்படுவாரா? அப்ப 1/3 மெஜாரிட்டி உங்களுக்கு கிடைத்து விடுவதற்காக உங்களுக்கு சாதகமானவர்களை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்க. நீங்க கொண்டு வந்த சட்டம் தானே சார். நாளைக்கு congress ஆட்சிக்கு வந்துட்டா இதை congress பயன்படுத்திக்குவாங்க. ஆனா சட்டம் யார் கொண்டு வந்தது? நீங்க கொண்டு வந்தது. அப்போ அப்படிப்பட்ட சூழலில் இப்போது இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர் இந்த புதிய நியமனம் 2 தேர்தல் ஆணையருடைய நியமனத்துக்கு கடுமையான ஆட்சேபனைகளை தெரிவித்தார், அப்செக்ஷன் சொல்லியிருக்கிறார்ல. நீங்க அதை மீளாய்வுக்கு எடுத்துக்கிட்டீங்களா?
அதை சரி செய்து கொள்வதற்கு முயற்சி செய்தீங்களா? அவசர கதியிலே தேர்தல் ஆணையரை நீங்கள் நியமித்திருக்கிறீர்களே. ஏற்கனவே ஒரு தேர்தல் ஆணையர் ஒரே நாளில் ராஜினாமா பண்ணிட்டு போறார் சார். தேர்தல் நடைமுறைகள் செயல்பாட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறது. பாரா மிலிட்டரி போர்ஸ் எங்க அனுப்பணுங்கிற நடவடிக்கைகள், அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியோடு நேரடியாக பேச்சுவார்த்தை அந்தந்த மாநிலங்களில் நடைபெறுகிற பேச்சுவார்த்தைகளில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுடைய பிரதிநிதிகள் பங்கேற்பது, பங்கேற்கிற அரசியல் கட்சிகளுடைய பிரதிநிதிகள் தரக்கூடிய மனுக்களை பெற்று அதற்கான தீர்வுகளை ஏற்படுத்துவது, இப்படி தேர்தலுக்கான நடைமுறைகள் உச்சபட்ச வேகம் எடுத்திருக்கிற நேரத்தில் தேர்தல் ஆணையர் தன்னுடைய பொறுப்பை தட்டி கழித்து விட்டு ராஜினாமா செய்துவிட்டு 24 மணி நேரத்தில் ஓட்டம் பிடிக்கிறார். அதை திரௌபதி முர்மு அம்மையார் ஏற்றுக்கொள்கிறார். இப்படியான நடவடிக்கைகள் எல்லாம் கடந்த congress கட்சியினுடைய ஆட்சி காலத்தில் நடத்தப்பட்டதா? இப்படியான நடைமுறைகள் எல்லாம் கடந்த congress கட்சியினுடைய ஆட்சி காலத்தில் அரங்கேறியதா? இல்லையே. இந்த முறைதான் MODI யினுடைய ஆட்சியில் தான் இப்படிப்பட்ட நடவடிக்கைகள் எல்லாம் அரங்கேறி கொண்டிருக்கிறது என்று பார்க்கிற பொழுது congress செய்யாததை இப்போது modi அரசு செய்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை இதையே நாளைக்கு congress கட்சி பின்பற்றினால் congress கட்சியும் எதிர்க்கத்தானே வேண்டும். நாம் ஜனநாயகத்தின் வழி நின்று பிரச்சனைகளை அணுகுகிறோமே தவிர congress உக்கு ஆதரவாக பிரச்சனைகளை அணுகுவது, பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக பிரச்சனையை அணுகுவது அல்ல அணுகுமுறை. நம்முடைய அணுகுமுறை என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று கருதுகிறோம் என்று சொன்னால், ஜனநாயகத்துக்கு எதிராக யார் செயல்பட்டாலும் அவர்களுக்கு எதிராக நின்று களமாடுவது, ஜனநாயகத்தை பாதுகாப்பதுதான் பிரதானமான நோக்கம். இப்போதைக்கு ஜனநாயகத்தை படுகொலியில் தள்ளி தன்னாட்சி அமைப்புகளை எல்லாம் தன்மையப்படுத்தி ஒற்றை சார்புடைய அமைப்புகளாக அதை மாற்றி அவற்றையெல்லாம் சிதைத்து போட்டிருக்கிற பெருமை பாரதிய ஜனதா கட்சியை சாரும், MODI யை, அமித்ஷாவை சாரும். எனவே அவர்களை மூர்க்கமாக எதிர்க்கிற வேலையை இப்போது செய்து கொண்டிருக்கிறோம்.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து சொல்லும்போது எங்களுக்கு வாக்கு சதவீதம் இருந்தது, நாங்கள் முறையாக விண்ணப்பிச்சிருந்தோம், ஆனால் முதல்ல வந்தவங்களுக்கு கொடுக்குறோன்னு சொல்லி கர்நாடகாவில் உள்ள ஒரு மாநில கட்சிக்கு கரும்பு விவசாயி சின்னத்தை ஒதுக்கீடு செஞ்சுருக்கிறாங்க. அப்போ முதல்ல வந்தவங்களுக்கு நீங்கள் கொடுப்பீங்கன்னா மாம்பழம் சின்னத்தையோ அல்லது மற்ற கட்சிகளுடைய தாமரை சின்னத்தையோ முதல்ல வந்தவங்கன்னு சொல்லி வேற யாராச்சும் கேட்டால் அவங்களுக்கு கொடுப்பீங்களா அப்படின்னு கேள்வி கேட்குறாரு.
ஒரு முறை அங்கீகரிக்கப்பட்ட சின்னத்தை பெற்றுவிட்டால் மறுமுறை அந்த சின்னம் அவர்களுக்கான வாக்கு வங்கி இல்லை என்று சொல்லப்படுகிற பொழுது அல்லது அவர்களுக்கான பிரதிநிதித்துவம் இல்லை என்று சொல்லப்படுகிற பொழுது அந்த அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியை காரணம் காட்டி தருவதற்கு மறுக்கலாம். நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியா? இல்லை. அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக நாம் தமிழர் கட்சி இல்லாத பட்சத்தில் அவர்களை கேட்டுவிட்டுத்தான் விண்ணப்பித்தவர்களுக்கு தர வேண்டும் என்று சொல்வதற்கான தார்மீக உரிமை நாம் தமிழர் கட்சிக்கு இல்லை. ஏனென்று சொன்னால் first come first serve basis என்றுதான் தேர்தல் ஆணையம் பின்பற்றும். இதற்கு முன்பாகவே ஒருவர் தேர்தல் ஆணையத்திலே அந்த சின்னத்தை கோரியிருந்தால் அவர் முன்பே கோரியிருக்கிற காரணத்தால் அவருக்குத்தான் தருவார்கள். நீங்கள் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக இருந்தால் உங்க சின்னத்தை ஒதுக்க மாட்டார்கள். ஒருவேளை அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிக்கான சின்னம் இருந்து பின்னாளில் அவர்களுக்கு வாக்கு வங்கி இல்லை, வாக்கு சதவீதம் குறைவாக இருக்கிறது, பிரதிநிதித்துவம் இல்லை என்று ரத்தாகி போனால் உங்களிடத்திலே கருத்து கேட்பார். ஆனால் நீங்கள் இதற்கு முன்பு அப்படி பதிவு செய்யவும் இல்லை, அதற்கான அங்கீகாரத்தை பெறவும் இல்லை என்கிற பொழுது நீங்கள் தான் முந்தி சென்று அந்த சின்னத்தை பதிவு செய்திருக்க வேண்டும். நீங்கள் காலதாமதமாக பதிவு செய்து விட்டீர்கள். விடுதலை சிறுத்தைகளினுடைய பிரச்சனையும் மதிமுகவினுடைய பிரச்சனையும் நாம் தமிழர் கட்சிக்கு பொருந்தாது. நாம் தமிழர் கட்சிக்கு முழுக்க முழுக்க நடந்தது என்பது அவர்கள் முன்பதிவு செய்யாமல் போன காரணத்தால் முன்பு வந்தவர்களுக்கு, அதான் நான் முன்பே குறிப்பிட்டதை போல first come first serve basis என்கின்ற அந்த அடிப்படையில் அவருக்கு அந்த சின்னத்தை ஒதுக்கி விட்டார்கள். இவர் சின்னத்தை பதிவு செய்யாமல் இருந்துவிட்டு இப்போது பாரதிய ஜனதா கட்சியின் மீதும் தேர்தல் ஆணையத்தின் மீதும் குறை சொல்வது என்பது சரியான நடவடிக்கையாக இருக்காது. தேர்தல் ஆணையத்தை எதிர்க்கிறோம், அவர்களுடைய நடவடிக்கை என்பது காழ்ப்புணர்வு கொண்ட நடவடிக்கை, ஒருதலை பட்சமான நடவடிக்கை என்று சொல்கிறோம். அதே நேரத்தில் எல்லாவற்றையும் எதிர்த்து விடவும் முடியாது. சிலவற்றை நியாயமாக அவர்கள் பின்பற்றி இருந்தால் அதை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். நாம் தமிழர் விஷயத்தில் எந்த விதிமுறை மீறல்களையும் தேர்தல் ஆணையம் செய்யவில்லை என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இந்த விடுதலை சிறுத்தைகள் விவகாரத்தையும் மறுமலர்ச்சி திமுகவினுடைய விவகாரத்தையும் பயன்படுத்தி கொண்டு எங்களுக்கும் நெருக்கடி தருகிறது என்று ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியினுடைய செல்ல பிள்ளையாக Seeman இருக்கிறார் என்கிற செய்தியை தமிழ்நாட்டு மக்கள் உள்வாங்கி இருக்கிறார்கள். அதிலே ஒரு மாற்று கருத்தை ஏற்படுத்திட வேண்டும். எங்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சி நெருக்கடி தருகிறது, நாங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரானவர்கள் தான் என்கிற பார்வையை மக்களிடத்திலே கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காக ஒரு பிரச்சார யுக்தியாக இதை Seeman பயன்படுத்திக் கொள்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
இல்லை சார், இப்போ சிவசேனாவிலிருந்து சமீபத்தில் பிரிந்து சென்ற ஏக்நாத் ஷிண்டே அவர்களுக்கு உடனடியாக அவங்களுடைய அந்த வில்லம்பு சின்னம் கொடுக்கப்படுது, உத்தவ் தாக்கரேக்கு அந்த சின்னம் மறுக்கப்படுது. இந்த வேறுபாட்டை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
அதான் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்கும் தேர்தல் ஆணையம் ஒரு இணக்கமான சூழலை உருவாக்கி தருகிறது. அதிலும் குறிப்பாக பாரதிய ஜனதா கூட்டணியிலே அங்கம் வகிக்கக்கூடிய கட்சிகளுக்கு அவர்களுக்கு அங்கீகாரமே கிடைக்கவில்லை என்று சொன்னாலும் அவர்கள் முழுமையான பலத்தை அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியின் பெயரை பயன்படுத்தி வைத்திருக்கவில்லை என்று சொன்னப்ப சிவசேனாவினுடைய பொதுக்குழு உறுப்பினர்களுடைய அந்தஸ்து அந்த கட்சியினுடைய பைலாப்படி யார் அந்த கட்சியை கைப்பற்றி இருக்கிறார்கள் என்று சொன்னால் உத்தவ் தாக்கரே இடத்துலதான் அந்த கட்சி இருக்கிறது, உயிரோட்டமாக இருக்கிறது. அந்த கட்சிக்கு உத்தவ் தாக்கரே தான் தலைவர். ஆனால் ஏக்நாத் ஷிண்டேவிடத்திலே இவர்கள் தவறான அணுகுமுறையை பயன்படுத்தி இவர்களுக்கு இருக்கக்கூடிய வானளாவிய அதிகாரத்தை மூலதனமாக கொண்டு அந்த கட்சியை அவருக்கு தாரை வார்த்து கொடுத்தார்கள். இப்போது தேர்தல் இடஒதுக்கீட்டை கூட அவர்களால் செய்ய முடியவில்லை, தொகுதி பங்கீட்டை கூட அவர்களால் பேசி முடித்துக் கொள்ள முடியாத ஒரு நிலைமை இப்போது மகாராஷ்டிரா மாநிலத்திலே ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சி தங்களுடைய கூட்டணியிலே இருக்கக்கூடியவர்களுக்கு, தங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடியவர்களுக்கு தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி சின்னங்களை ஒதுக்குவது, தேர்தலிலே அவர்களுக்கான சாதகமான சூழல்களை உருவாக்குவது என்கின்ற வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் பிரதானமான குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் சைக்கிள் சின்னத்தை தமாகாவுக்கு தந்திருக்கிறார்கள், டிடிவி தினகரனுக்கு குக்கர் சின்னத்தை தந்திருக்கிறார்கள். ஏன் கடந்த தேர்தலுக்கு நாடாளுமன்ற தேர்தலில் போது குக்கர் சின்னத்தை டிடிவி தினகரனுக்கு தரவில்லை, பரிசு பெட்டி சின்னம் தந்தார்களே, எதற்காக பரிசு பெட்டி சின்னம் தந்தார்கள்? இப்போது எப்படி திடீரென அவருக்கு குக்கர் சின்னத்தை மீண்டும் வழங்கினார்கள்? இதற்கெல்லாம் பின்னால் அவர் வைத்திருக்கக்கூடிய கூட்டணி, அந்த கூட்டணிக்கு தலைமை தாங்குகிற தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமை தாங்கி இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி தருகிற தேர்தல் ஆணையத்துக்கு தருகிற அழுத்தம், இவையை தவிர வேறு என்னவாக இருக்க முடியும்? வேற எந்த காரணங்களும் இல்லை. இதே காரணத்தை கொண்டுதான் ஏக்நாத் ஷிண்டேவுக்கு அவர்கள் தருகிறார்கள். இன்னும் ஒருபடி மேலே சென்று அவர்கள் யாருக்கு எந்த கட்சியினுடைய சின்னத்தை வேண்டுமானாலும் அவர்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தருவார்கள். அதனால் தான் சொன்னேன், ஒட்டுமொத்தமாக எல்லா தன்னாட்சி அமைப்புகளையும் சிதைத்து போட்டு விட்டார் modi. modi இந்த இந்தியாவை மட்டும் சிதைக்கவில்லை, இந்தியாவினுடைய நம்பகத்தன்மைக்குரிய அட்டானமஸ் பாடி என்று சொல்லப்பட்ட அந்த தன்னாட்சி அமைப்பு எல்லாவற்றையும் சிதைத்திருக்கிறார். இவற்றிலிருந்து நாட்டை பாதுகாக்க வேண்டிய இரண்டாவது சுதந்திர போராக இந்த தேர்தலை அணுக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது.
இல்லை, இப்போ பாஜகவோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய ஓபிஎஸ் அவர்கள் இரட்டை இலை எங்களுக்கு வேணும்னு கேட்டார். பிறகு இரட்டை இலையை எடப்பாடி அவர்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு விண்ணப்பிச்சிருந்தார். இந்த ரெண்டுமே நிராகரிக்கப்பட்டிருக்கு. அப்படி பார்த்தோம்னா அவரும் பாஜக கூட்டணியில் தானே இருக்கிறாரு.
இல்ல, நல்ல அருமையான கேள்வி. நீங்க இந்த எலக்ட்ரோல் மிஷின் இருக்கு இல்லையா, வாக்குப்பதிவு இயந்திரம், இதில் குளறுபடிகள் நடப்பதாக ஆங்காங்கே குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. தமிழ்நாட்டில் கூட அந்த குற்றச்சாட்டுகள் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் இருக்கிறது. ஆனால் வடமாநிலத்தில் இவர்கள் அந்த இயந்திரத்தை தவறாக பயன்படுத்துவதை போல தமிழ்நாட்டில் பயன்படுத்த முடியவில்லை. ஏனென்று சொன்னால் தமிழ்நாட்டினுடைய கள நிலவரம் என்பது வேறு. இங்கே பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று விட்டது, திமுகவுக்கு அதிமுகவுக்கு டெபாசிட் இல்லை என்று சொன்னால் மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? மக்கள் வீதிக்கு வந்து விடுவார்கள். எனவே அப்படியான ஒரு நடவடிக்கை இங்கே அவர்களால் மேற்கொள்ள முடியாது. இதுதான் யதார்த்தம். அப்படித்தான் இன்றைக்கு கட்சியினுடைய ஏகோபித்த ஆதரவு, பொதுக்குழு உறுப்பினர்களுடைய ஆதரவு, மாவட்ட செயலாளர்களுடைய ஆதரவு, தலைமைச் செயற்குழு உறுப்பினர்களுடைய ஆதரவு, பொதுக்குழுவை நடத்தி முடித்த அந்த ஆவணங்கள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி இடத்திலே இருக்கிறது. இப்போது எதுவுமே இல்லாமல் வெறுமனே 4 பேர், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், ஜேசிடி பிரபாகரன், இந்த 4 பேர் மட்டும்தான் அங்க இருக்கிறாங்க. வேற யார் இருக்கிறாங்க? யாராவது ஒருவர் பெயர் சொல்ல முடியுமா? பொதுக்குழு அந்தஸ்து பெற்ற ஒரு உறுப்பினரை காட்ட முடியுமா ஓ பன்னீர்செல்வத்தால? எனவே இந்த காரணத்தை காட்டி அவருக்கு இரட்டை இலை சின்னத்தை தந்தால் 100 விழுக்காடு இந்த தேர்தல் ஆணையம் அம்பலப்பட்டு போகும். எனவே உண்மையோடு சேர்த்து சொன்னால்தான் பொய் அம்பலம் ஏறும் என்பதை போல இவர்கள் இந்த மாதிரியான நடவடிக்கையில் முழுமையாக ஈடுபடாமல் ஏக்நாத் ஷிண்டே போன்றவர்களுக்கு சகாயமான நடவடிக்கையை ஈடுபடுவது, டிடிவி தினகரனுக்கு சின்னத்தை கொடுப்பது, ஜி.கே. வாசனுக்கு சின்னத்தை கொடுப்பது என்று ஓரளவிலேயே இவர்களுடைய நடவடிக்கையை நிறுத்திக் கொள்வதுதான் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். இல்லை என்று சொன்னால் 100 விழுக்காடு அம்பலப்பட்டு போவார்கள். அதனால் தான் அவர்கள் அந்த நடவடிக்கையை மேற்கொள்ளாமல் இருக்கிறார்கள் என்பதை தாண்டி இவர்கள் நியாயமாக நடந்து கொள்கிறார்கள் என்பதை இதன் மூலமாக நாம் புரிந்து கொள்ளவும் கூடாது. அதில் உண்மையும் இல்லை.
நீதிமன்றம் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு உச்சபட்ச அதிகாரம் இருக்குது, தேர்தல் ஆணையம் சொல்கிறத நீங்கள் கேட்டுக்கோங்க அப்படின்னு குறிப்பிட்றாங்க. அதை நம்ம அதன்படி போறதுல கூட்டணி கட்சிகளுக்கு என்ன சிக்கல் இருக்கு?
இல்ல, தேர்தல் ஆணையத்துக்கு உச்சபட்ச அதிகாரம் இருக்கு என்றுதான் நாமும் சொல்கிறோம். அதன்படி போவதில் எந்த பிரச்சனையும் இல்லை என்றுதான் சொல்கிறோம். ஆனால் தேர்தல் ஆணையத்தினுடைய பார்வை என்பது ஒரு கண்ணிலே வெண்ணையும் ஒரு கண்ணிலே சுண்ணாம்பும் வைத்துக் கொண்டு பார்ப்பதை போல ஒரு பார்வையை தேர்தல் ஆணையம் கொண்டிருக்கிறது என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய முரண்பாடு. தேர்தல் ஆணையம் நடுநிலைமையோடு எல்லோருக்கும் ஒரே மாதிரி நீதமான நடவடிக்கையிலே ஈடுபட்டால், எல்லோருக்கும் ஒரே மாதிரியான அணுகுமுறையை கையில் எடுத்தால் தேர்தல் ஆணையத்தை நாம் வரவேற்கத்தான் போகிறோம். இத்தனை நாட்களாக தேர்தல் ஆணையத்தின் மீது இவ்வளவு விமர்சனங்கள் எழவில்லை, எழுந்திருக்கவும் இல்லை. ஆனால் இப்போது தேர்தல் ஆணையம் திட்டமிட்டு சில கட்சிகளை முடக்குகிற வேலையை, அந்த கட்சிகளினுடைய தேர்தல் நடவடிக்கைக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்துகிற வேலையை செய்து கொண்டிருக்கிறார்களே, அது ஒரு மிகப்பெரிய ஆபத்தான போக்காக இருக்கிறது. அதற்கு நீதிமன்றங்கள் ஒரு தீர்வை தர வேண்டும் என்றுதான் நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளுக்கு அரசியல் கட்சிகள் ஏறுகிறார்கள். இப்போதும் கூட நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு வழிகாட்டு நெறிமுறையை தேர்தல் ஆணையத்தின் மூலம் பெற்றுத்தர வேண்டுமே தவிர, வானளாவிய அதிகாரம் தேர்தல் ஆணையத்துக்குத்தான் இருக்கிறது என்று சொல்வதன் மூலமாக தங்களுடைய பொறுப்பை அவர்கள் தட்டி கழிக்கிறார்களோ என்கிற ஐயப்பாடு நாட்டு மக்களிடத்திலே எழுந்திருக்கிறது. நியாயமாக இவர்கள் நடந்து கொள்ளவில்லை என்பதற்காகத்தானே நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளை ஏற வேண்டியிருக்கிறது. இவர்கள் நியாயமாக நடந்து கொண்டிருந்தால் நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளை ஏற வேண்டிய அவசியம் இருந்திருக்காதே. அப்படி நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளை ஏறுகிற போது நீதியை வழங்க வேண்டிய நீதிமன்றங்கள் இல்லை இல்லை, முழுமையான அதிகாரம் தேர்தல் ஆணையத்துக்குத்தான் இருக்கிறது, எனவே நீங்கள் தேர்தல் ஆணையத்தையே அணுகுங்கள் என்று மீண்டும் அவர்களிடமே அனுப்பி வைப்பது என்பது இந்த அரசியல் கட்சிகளுடைய நடவடிக்கையில் ஒரு சோர்வை ஏற்படுத்துவதற்கு நீதிமன்றமும் தெரியாமல் துணை போய்விடக்கூடிய ஒரு நடவடிக்கையாக இருக்கிறது என்பதைத்தான் நாட்டு மக்கள் இப்போது உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு செய்தி, இந்த அரசியல் கட்சிகளினுடைய தேர்தல் நடவடிக்கையை முடக்குவதன் மூலமாக தேர்தல் வெற்றி இலகுவாகிவிடும் என்று பாரதிய ஜனதா கட்சி கருதுகிறதே, அந்த கருத்துக்கு வலு சேர்க்கிற விதமாக நீதிமன்றத்தினுடைய கருத்துக்கள் அமைந்திருக்கிறது.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.